ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் மாதுளை பழம் சீரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீரம் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணும், இதோட பெனிஃபிட் என்ன நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்துட்டு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான skin brightening serum. இது வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சீரம் லேசாக எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஃபோர் ஃபைவ் ட்ராப்ஸ் விட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்துட்டு காய விட்டுருங்க. வாஷ் பண்ண அவசியம் கிடையாது. இது நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஸ்கின்குள்ளே போய் ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிக்மெண்ட் மார்க் எல்லாம் ரிமூவ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக ஒரு நல்ல ஒரு பிரைட் அண்ட் க்ளோ கொடுக்கும். இந்த சீரம் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு காஞ்சிட்டுக்கு அப்புறம் ஸ்கின்குள்ளே போயிட்டுக்கு அப்புறம் நீங்கள் இதுக்கு மேலே ஃபேர்னஸ் க்ரீம் போட்டுக்கலாம், சன்ஸ்க்ரீன் போட்டுக்கலாம், ஃபவுண்டேஷன் போட்டுக்கலாம். ஸோ ஆல் ஸ்கின் டைப்பும் இந்த சீரம் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருடைய ஸ்கின்னுக்குமே இது செட் ஆகும். நல்ல ஒரு க்ளோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதுளை பழம் சீரம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் வந்து ஃபேஸில் மேக்கப் போடாமலே ஒரு மேக்கப் போட்ட மாதிரி ஒரு க்ளோ லுக் நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் வேணும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.